I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். SSSKL channel சார்பாக இன்றைக்கி நேற்று கொடுத்த நம்பருக்கு 9 4 பிசியில் 9 மட்டும்தான் வந்தது. சப்போர்ட் நம்பர் கொடுத்தா அது வரல. 8க்கு 3 வந்துச்சு குறைஞ்சி. இன்றைக்கி அதே கணக்கு தான் எடுத்திருக்கேன், அதே நம்பர் தான் வருது. நேற்று கொடுத்த கணக்கு தான் இது. அந்த உள் நம்பரில் ஒரு நம்பரை கூட்டி வர நம்பரோட பவர் நம்பர் ரெண்டு நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறதா இருந்தால் சொல்லிடுறேன், அது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு 3 3 1 4 4 வந்திருக்கும். அடுத்தது 2 2 கூட 1 கூட்டினா 3, பவர் 8 வந்திருக்கும். 5 5 கூட 1 கூட்டினா 6, 6க்கு 1 பவரு. 8 8 கூட 1 கூட்டினா 9, 9 பவர் 4. 0 0 கூட 1 கூட்டினா 1 1 டைரக்டு. 9 9 1 10, 0க்கு 5 5 வந்திருக்கும். 1 1க்கு 1 கூட்டினா 2 2 டைரெக்டாக வந்திருக்கும். 5 அடுத்தது 5 கூட 1 கூட்டினா 6 6 வந்திருக்கும். 9 9 1 10, 0 வந்திருக்கும். 9 9 1 10, 0 வந்திருக்கும். 7 7 1 8 8 வந்திருக்கும் டைரெக்டாக. 8 கூட 1 கூட்டினா 9 9 பவர் 4 வந்திருக்கும். அடுத்தது 4 4 5 4 1 5 5 வந்திருக்கும். அதுக்கடுத்தது 9 9 1 கூட்டினா 10, 0 வந்திருக்கு. 0க்கு 1 1க்கு 6 வந்திருக்கும். 8 நேற்று போட்டது 8 8 1 9 9 4 ஆல் போர்டு கொடுத்தது, அதில் 9 வந்திருக்கு. இன்றைக்கி 0 இருக்குது. 0 கூட 1 கூட்டினா 1 1க்கு பவர் 6, ஆல் போர்டு நம்பர் 1 6. இந்த கணக்கு கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு இன்னொரு மெத்தடும் எடுத்திருக்கேன், அதனால் அதுலேயும் இது வருது.
ஃபஸ்ட்டு மெத்தடில் 1 6. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா சார்ட்டு. இது என்ன சார்ட்டுன்னா நார்மலாக இருக்கிற சார்ட்டு கிடையாது. இது ட்ரையல் நம்பர். மிஷினுக்கு முன்னாடி வர ட்ரையல் நம்பர். ட்ரையல் நம்பர் தான் நான் சார்ட்டாக ரெடி பண்ணியிருக்கேன். அதுலேருந்து தான் நான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ட்ரையல் வர்றதப்போ அந்த செகண்ட் ட்ரையல்லேருந்து நம்பர் வருது. செகண்ட் ட்ரையல் நேற்று வந்த ட்ரையல் வரைக்கும் முதல் நாள் வந்த ட்ரையல் நம்பர்லேருந்து அடுத்த நாளுக்கு ரிசல்ட் நம்பர் வருது. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல்லேருந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெட் கலர் கட்டத்தில் இருக்கிறத பாருங்கள். 3 நம்பரையும் மார்க் பண்ணியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 347, 347லேருந்து ஒரு நம்பர் 4 வந்திருக்கும். அதுக்கு பவரும் வந்திருக்கும். ஆனால் இப்போ நான் 4 எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து 625லேருந்து 6 வந்திருக்கும். 605லேருந்து 6ம் 0வும் 2 நம்பர் வந்திருக்கும். 697லேருந்து 9 வந்திருக்கும். 875லேருந்து 8 5 வந்திருக்குது. 533 533, அதில் 5 வந்திருக்கும். 3க்கு 8ம் பவரில் வந்திருக்கும். 335லேருந்து பார்த்தீங்கன்னா 5 வந்திருக்கும். அந்த 3க்கு 8 பவரில் வந்திருக்கும். இந்த 066லேருந்து பார்த்தீங்கன்னா 0 வந்திருக்குது. 318லேருந்து 8 வந்திருக்கும். நடுவில் இருக்கிற 1க்கு பவரில் 6 வந்திருக்கு. இப்போ 910ன்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 9 வந்திருக்கும். இப்போ 661ன்னு இருக்குது. அது பவரில் வந்தாலும் 6 1 தான், டைரெக்டாக வந்தாலும் 6 1. அப்போ இந்த 6 1ன்ற நம்பர் வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் இருக்கணும். இது புதுசாக இருக்கும். எல்லாம் பாருங்கள். இது ட்ரையல் நம்பர்லேருந்து எடுத்திருக்கேன். எதுலேருந்து எடுத்திருக்குன்னு தெரியாது, பார்க்காதீங்க. இது trial number, first trial, second trial. இது 8ஆம் தேதி ட்ரையல்லேருந்து 9ஆம் தேதி ஆரம்பித்து இது வரைக்கும் வந்துன்னு இருக்குது. இன்றைக்கி 6 1. ஃபஸ்ட்டு மெத்தடில் 6 1, இதுலேயும் 6 1 காமனாக வருது.
அப்படி இல்லை இப்படி பார்க்கணுன்னாலும் செகண்ட் ட்ரையலில் உள் நம்பரில் நீல கலர் கட்டம் போட்டிருக்கும் பாருங்கள். அதுலேருந்து பாருங்கள், அந்த நம்பருக்கு டைரெக்டாக பவராக ஒரு நம்பர் வரும். 8 8, 5க்கு 5, 3க்கு 8, 0க்கு 0, 3க்கு 8, 9க்கு 9. இப்போ இருக்கிறது 6, 6 இல்லை 1 ஆட்டத்தில் வரும். இது செகண்ட் மெத்தடில் 6 1. ஃபஸ்ட்டு மெத்தட்லையும் 6 1 தான், செகண்ட் மெத்தட்லையும் 6 1 தான் எடுத்திருக்கேன். இப்போ 6 1 ஆட்டத்தில் இன்றைக்கி இருக்குது. ஏதாவது ஒரு நம்பர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நேற்று சொன்ன மெத்தடு தான். கரண்ட் ரிசல்ட்டு இப்போ வர ரிசல்ட்டில் ஒரு நாள் மேலே போயிருக்கிற நம்பரை எடுத்தால் ஒரு நாள் கழித்து கீழே சி போர்டு நம்பர் மட்டும். ஃபஸ்ட்டில் பாருங்கள் 1 இருக்கும், 1க்கு பவர் 6, அடுத்தது ஒரு நாள் விட்டு வந்திருக்கும். அதுக்கடுத்தது 9, ஒரு நாள் விட்டு 4 வந்திருக்கும். 6, அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு 6 வந்திருக்கும். 4, ஒரு நாள் விட்டு 9 வந்திருக்கும். 8, 8க்கு பவர் 3, அப்போ 8 தான் வந்திருக்குது. 9, 9, 4, அடுத்த நாள் 4 வந்திருக்கு. 5, 5லேருந்து ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா 857 5 தான் டேரெக்டாக. மறுபடியும் 5 இருக்குது, 5க்கு பவர் 0 வந்திருக்கு. 7 இருக்குது, 7க்கு பவர் 2 இருக்குது. 9 டேரெக்டாக 9, நேற்று 99 தான் பிசியில் வந்திருக்கு. இன்றைக்கி 2 இருக்குது. இன்றைக்கி 2 இல்லை 7 ஆட்டத்தில் வரும். இது நேற்று சொன்ன மெத்தேடு ஃப்ரெண்ட்ஸ். இது மந்த்லி சார்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பிசி 99 மட்டும். பிசி 99 அடிக்கும் போதெல்லாம் ஒரு நம்பர் வருது, அதே நம்பர் தான். ஃபஸ்ட்டு பிசி 5 99 மட்டும் தான் எடுத்திருக்கேன், அதுக்கு முன்னாடி இல்லை. இந்த 5 99 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 99க்கு சி போர்டில் மேலே இருக்கிற நம்பர் அடுத்த நாள் கீழே சி போர்டில் வந்திருக்கு, 0 0 வந்திருக்குது. அதுக்கடுத்து ரெண்டாவது பிசி 99க்கு 1, அந்த 1 வந்திருக்கு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்கும் 890லேருந்து ஏசியில் இருக்கிற 80 ஏபியில் வந்திருக்கு. 001க்கு 011ன்னு வந்திருக்கு அதில். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 0 அதுக்கடுத்து பவரில் 5ஆக வந்திருக்குது. டபுள் போர்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே 9, இதுவும் டபுள் போர்டில் 9 4 அப்படின்னு வந்திருக்குது. டபுள் போர்டாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 99க்கும் 2 போர்டு பாஸ் ஆகிருக்கு, 2 நம்பர் கூட வந்திருக்கு. அதுக்கடுத்து 99க்கு 3 போர்டும் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து வந்து 699 99க்கு 0 2 போர்டில் பாஸ் ஆகிருக்குது, 5 5 பவரில். இப்போ 0 79ல் 9 9 பவர் 4, 9 4 சேர்ந்து பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு பவர் மட்டும் வந்தது. ரெண்டாவது இப்போ வந்திருக்குது டைரெக்டாகவும் பவராக வந்திருக்கு. இப்போ மூணாவதாக இருக்கிற இந்த 399க்கு 2, இந்த 2 2 டபுள் ரெண்டாக வருமா, டபுள் செவனாக வரலாம், இல்லை 7 2 2 7ஆக வரலாம், இல்லை 7 2லேருந்து ஒரு நம்பர் வரலாம். கூட 6 8லேருந்து ஒரு நம்பர் வந்தால் உங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. இதில் நான் கொடுக்குறது 7 2 ஆல் போலில் கொடுக்குறேன். இது ரெண்டாவது மெத்தட்லேயும் 7 2 அப்படின்ற நம்பர் தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது மூணாவது மெத்தடு. இந்த மூணாவது மெத்தடுக்கும் பாருங்கள் 7 2 தான் வருது. ஃபஸ்ட்டு சி போர்டில் இருக்கிற 4, 4க்கு பவர் 9 ஏ போர்டில் வந்திருக்குது. அதுக்கடுத்தது 3 நாள் கழித்து சி போர்டில் 1, அந்த 1க்கு பவர் 6ன்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து சி போர்டில் பாருங்கள், அந்த 6க்கு நேராக 8 இருக்குது, அந்த 8 ஏ போர்டில் தான் வந்திருக்கு. இப்போ இருக்கிறது 7, இந்த 8க்கு நேராக இருக்கிறது 7. இந்த 7 ஏ போர்டுக்கு டைரெக்டாக வருமா, இல்லை பவரில் வருமா, இல்லை போர்டு மாதிரி வந்தாலும் வரலாம். அதனால் இதுலேயும் 2 7 காமனாக வருது எனக்கு. இது ஏ போர்டு, அப்படி இல்லைன்னா ஆல் போர்டில் 2 7.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபைனலாக அந்த 2 7 1 6 தான் நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். இது பேரை வரணும். அப்படி இல்லைன்னா இதில் 4 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். நீங்கள் அது எந்த நம்பர்லேருந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க. ஆனால் எனக்கு பேரு இந்த நம்பர் தான், 6172 தான் பேரு. இதில் சப்போஸ் உங்களுக்கு வேறு நம்பர் வருது அப்படின்னா, ட்ரிபிள்ஸ் வந்ததுன்னா இன்றைக்கி 555 வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ட்ரிபிள்ஸாக வந்தால் 555 22, 555 22 வரலாம். அப்புறம் ரெண்டாவது இன்னொரு நம்பருன்னு பார்த்தோன்னா, இன்னொரு நம்பர் இதில் அப்படி ட்ரிபிள்ஸாக டபுள்ஸாக வந்ததுன்னா 0 வரலாம். இது உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்துக்கங்க. உங்கள் கணக்கில் வர்றது மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கொடுக்குற நம்பரை எல்லாம் ப்ளே பண்ணக்கூடாது. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பரு எந்த பேர் செட் ஆகுதோ, இல்லை எந்த நம்பர் செட் ஆகுதோ, இல்லை எந்த பேட்டர்ன் செட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் பண்ணாலே போதும். இன்னும் வீடியோவை இதே மாதிரியே பார்த்து போட்டுன்னு இருக்கேன். ஓகே, thanks friends, நன்றி. நாளைக்கு பார்ப்போம்.